அனைவருக்கும் இனிய வணக்கம். மணிவானதி காணொலி மூலமாக இன்று நாம் காண இருக்கின்ற காணொலி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட செமஸ்டர் தேர்வை குறித்து தான் இன்று இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இந்த செமஸ்டர் தேர்வு தொடங்குவதாக பல்கலைக்கழக இணையதளத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் இந்த பல்கலைக்கழக இணையதளத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் இதில் இருக்கின்றன. இந்த இணையதளத்தில் நீங்கள் எக்ஸாமினேஷன் என்று கொடுத்தாலே போதும். இங்கே எக்ஸாம் டைம் டேபிள் ரிசல்ட் என்று இருக்கின்றன. அதில் நீங்கள் நவம்பர் என்ற இந்த அந்த ஆணையை நான் இங்கே உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். வருகின்ற பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று இணைய வழியாக நடைபெற உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டான பருவத்திற்கான புற மதிப்பீட்டு தேர்வுகள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக வந்து தேர்வுகளை நீங்கள் வந்து இளநிலை ஐந்தாம் பருவம் மற்றும் எம்சி ஐந்தாம் பருவ மாணவர்கள், ஏற்கனவே கல்லூரி படிப்பு முடித்த நிலுவைத்தாள்கள் வைத்துள்ள மாணவர்கள் மற்றும் நடப்பு பருவத்திற்கு பாடப்பிரிவுகளுக்கு தேர்வு கட்டணம் செலுத்தி உரிய விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் தேர்வுகள் நடைபெறுகின்ற நேரம் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை என்றும் காலையில் நடக்கின்றன, மாலை மதியமும் நடக்கின்றன இந்த தேர்வு மூன்று மணி நேரமாக. அதே போன்று இந்த தேர்வுகளை நீங்கள் எழுதுகின்ற பொழுது விடைத்தாள்களை மாணவர்கள் ஏ ஃபோர் அளவிலான கோடு போடாத வெள்ளைத்தாள்களை பயன்படுத்தி தேர்வினை எழுத வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். மேலும் இந்த தேர்வை எழுதிய மாணவர்கள் அந்த அந்தந்த கல்லூரிகளில் கொண்டு வந்து விடைத்தாள்களை நேரில் அளிக்க வேண்டும். அவ்வாறு அளிக்க இயலாத மாணவர்கள் அன்றைய தினமே கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கு தபால் வழியாக அந்த விடைத்தாள்களை நீங்கள் கூரியரிலேயோ அல்லது மற்றதிலேயோ ஏதோ ஒன்றில் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். இது அவசியம் என்று கருதப்படுகின்றது. மேலும் இந்த விடைத்தாள்களை அந்தந்த கல்லூரியில் பணியாற்றுகின்ற ஆசிரியர்களை மதிப்பீடு செய்து மதிப்பெண்களை உடனடியாக பல்கலைக்கழக இணைய முகப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இது போக உங்களை என்னென்ன தாள்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் ஆல்ரெடி உங்களுக்கு கல்லூரியிலிருந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பார்கள். அது அப்படி தெரியாத மாணவர்கள் இதை கண்டு நீங்கள் இந்த பல்கலைக்கழக இணைய முகவரிக்கு சென்றீர்கள் என்றால் இதில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் டைம் டேபிள் என்று இருக்கின்ற இந்த எக்ஸாம் டைம் டேபிளை நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்றீர்கள் என்றாலே இது போன்ற ஒரு பக்கம் தோன்றுகிறது. பாருங்கள், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இளநிலை முதுகலை முதுநிலை பருவத் தேர்வுகள் இணைவு பெற்ற கல்லூரிக்கான தகவல் என்றே இருக்கின்றன. இதில் நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் பிஏ தமிழாக இருக்கலாம், அல்லது பிலிட்டாக இருக்கலாம், அல்லது புலவருக்கு படிக்கலாம், பிபிஏ அல்லது பிகாம் காமர்ஸ் காமர்ஸ், எந்த நீங்கள் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை கிளிக் செய்தீர்கள் என்றாலே அந்த பக்கம் உங்களுக்கு தோன்றிவிடும். இதோ பாருங்கள், உங்களுக்கு பிஎஸ்சி இங்கே இருக்க பிஎஸ்சி செமஸ்டர் தேர்வுக்கான அந்த கால அட்டவணை இது பாருங்கள். பதினான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குவதாக இருக்கின்றன. ஒவ்வொரு இதுவும் பதினைந்து பதினேழு இப்படியெல்லாம் இருக்கின்றன. இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும், எஃப்நூன் என்று இருக்கின்றன, இதில் ஆஃப்டர்நூன் என்று இருக்கின்றன. மாலை காலை என்ற தேர்வு அட்டவணை, தேர்வு நாளும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த தேர்வுக்கான தாளும் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதையும் நீங்கள் மனதில் இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். மேல் அல்லது வேறு ஏதாவது நீங்கள் பிஎல்இட்டு தமிழ் படிக்கிறீர்கள் என்றாலும் சரி, இந்த பிஎல்இட்டு தமிழிலும் அதே போன்று தான் உங்களுக்கு இருக்கின்றன. பதினான்காம் தேதி தொடங்கி அனைத்து தேர்வுகளுமே நம்ம பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளுக்கும் பதினான்காம் தேதி டிசம்பர் பதினான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று தொடங்குவது உறுதி செய்யப்பட்டு கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஏன் இதனை நான் குறிப்பிடுகின்றேன் என்றால், முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்கள் புதுமையான மாணவர்களாக வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் இணைய வழியிலேயே பாடத்தை கேட்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பான விடயங்கள் உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி தெரிய வரும் பட்சத்தில் நீங்கள் இந்த இணைய பக்கத்தை சென்று பார்த்து கொள்ளுங்கள். அப்படி பார்க்க தவறிய மாணவர்களுக்கு வேறு ஏதாவது இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்தந்த கல்லூரியுடைய துறை தலைவர்கள் மற்றும் துறை பேராசிரியர்களை கண்டு இது தொடர்பான விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே நீங்கள் தேர்வுத்தாளை எழுதி அந்தந்த கல்லூரியில் கொடுக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் சிலர் எட்டியிலிருந்து வர்ற மாதிரி இருக்கும். கூடுமான வரைக்கும் அந்த தேர்வை நீங்கள் கல்லூரி அருகாமையிலேயோ அல்லது கல்லூரிக்கு அருகாமையிலிருந்து எழுதினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது எனது கருத்தாக இருக்கும். எனவே இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள். அதே போல் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் செய்யுங்கள், கருத்துரையிடுங்கள், நான் அதற்கான பதிலை வழங்குகின்றேன் என்று கூறி இந்த காணொலியை போன்ற இன்னொரு காணொலியோடு உங்களை தொடர்பு கொள்வரை உங்களிடம் விடைபெறுகின்றது. நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் துறை சார்ந்தவர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது அன்புடன் முனைவர் துரை மணிகண்டன். நன்றி, வணக்கம்.